வணக்கம். வருகின்ற செவ்வாய்க்கிழமை அனுமன் ஜெயந்தியாகும். இந்நாளில் நாம் எப்படி ஹனுமனுக்கு விரதம் இருந்து வழிபட வேண்டும், இதனால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும், என்ன மந்திரத்தை சொல்லி வழிபட வேண்டும் என்பதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். அமாவாசை அறிவு ஞானத்தின் அடையாளமாக திகழ்வது மூல நட்சத்திரம். இத்தகைய மூன்றும் இணைந்திருக்கும் இந்த நன்னாளில் அஞ்சனையின் மகனாக அவதரித்தவர்தான் ஆஞ்சநேயர். இவர் பிறந்த தினத்தை தான் நாம் அனுமன் ஜெயந்தி என்று கொண்டாடுகின்றோம். இன்றைய நாளில் நாம் விரதம் இருந்து ஹனுமனை வழிபட்டால் நம் வாழ்வில் ஏற்பட்டுள்ள அனைத்து சங்கடங்களும் விலகிவிடும். இன்றைய நாளில் விரதம் இருக்க நினைப்பவர்கள் அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையிலேயே நாம் எழுந்து குளித்து முடித்துவிட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி ஹனுமனுக்கு துளசி மாலை சாற்றி அவரை வணங்கி நாம் உபவாசம் தொடங்க வேண்டும். பிறகு உங்கள் வீட்டில் அருகில் இருக்கும் ராமர் அல்லது ஹனுமன் கோவிலுக்கு சென்று ஹனுமனுக்கு துளசி மாலை சாற்றி வழிபட வேண்டும். அல்லது வெற்றிலை மாலை வெண்ணெய் காப்பு சாற்றியும் நாம் வழிபடலாம். இன்றைய நாளில் விரதம் இருப்பவர்கள் காலையில் துளசி தீர்த்தம் மட்டுமே பருக வேண்டும். மதிய வேளையில் எளிய உணவு எடுத்துக்கொள்ளலாம், அதனால் தவறேதும் கிடையாது. பிறகு மாலை வேளையில் ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று ஆஞ்சநேயருக்கு நடக்கக்கூடிய சிறப்பு பூஜைகளை நீங்கள் கலந்து கொண்டு உங்களால் முடிந்தால் வடமாலையை சாற்றி வழிபடலாம். இந்த முறையில் இன்றைய நாளில் ஆஞ்சநேயரை வழிபடுவதால் உங்கள் வாழ்வில் ஏற்படும் துக்கங்கள், கஷ்டங்கள், பீடைகள் அனைத்தும் நீங்கிவிடும். கிரகண தோஷங்கள், குறிப்பாக சனி பகவானால் ஏற்படும் தோஷங்கள் அனைத்தும் விலகிவிடும். மாலை வேளையில் நீங்கள் கோவிலுக்கு சென்று இப்படி ஆஞ்சநேயரை வழிபட்டு வந்த பிறகு இரவு நேரத்தில் ஆஞ்சநேயருக்குரிய மந்திரங்கள், சோஸ்திரங்கள் சொல்லி வழிபட்ட பிறகு உங்களுடைய விரதத்தை நீங்கள் முடித்து கொள்ளலாம். இது மிகவும் ஆஞ்சநேயருக்கு பிடித்த மந்திரமாகும். ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயு புத்ராய தீமஹி தன்னோ ஹனுமன் பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை நீங்கள் பதினோரு முறை உச்சரித்த பிறகு உங்களுடைய உபவாசத்தை நீங்கள் முடித்து கொள்ளலாம். அதோடு இன்றைய நாளில் நீங்கள் ஸ்ரீராம ஜெயம் இதை நீங்கள் நூத்தி எட்டு முறை எழுதி நீங்கள் கோவிலுக்கு செல்லும் பொழுது இதனை நீங்கள் ஹனுமனுக்கு சமர்ப்பித்தால் நீங்கள் என்ன நினைக்கின்றீர்களோ அது அப்படியே நடக்கும். ஏனென்றால் அனுமன் ஜெயந்தி என்றால் அது வெற்றிகளுக்கெல்லாம் அனைத்தும் வெற்றியே. இன்றைய தினத்தில் நாம் இப்படி விரதம் இருந்து ஹனுமனை வேண்டிக் கொள்ளும் பொழுது நம் வாழ்வில் சகல மங்களங்களும் உண்டாகும். நாம் நினைத்த காரியங்கள் கைகூடும், துன்பங்கள் விலகும், நம் வாழ்வில் இன்பங்கள் பெருகும், நல்ல செல்வ செழிப்புடனும் நாம் வாழலாம். இன்றைய நாளில் உங்களால் விரதம் இருக்க முடியவில்லை என்றாலும் உங்கள் வீட்டில் அருகில் இருக்கும் ஹனுமன் கோவிலுக்கு சென்று ஹனுமனை வழிபடுங்கள். இதனால் உங்கள் வாழ்வில் ஏற்பட்டுள்ள கஷ்டங்கள், பீடைகள் அனைத்தும் நீங்கிவிடும். சிவனையும் பெருமாளும் ஒன்றாக இணைக்கக்கூடிய சக்தி ஹனுமனுக்கு உண்டு. எனவே இவரை வழிபடுங்கள். சனி பகவானால் ஏற்படும் பாதிப்புகளும் விலகும். அதோடு ஹனுமனின் சக்தி அனைத்தும் வாளில் உள்ளது. எனவே நீங்கள் இன்று ஹனுமனின் வாளிற்கு குங்குமம் இட்டு வேண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்வில் ஏற்பட்டுள்ள கஷ்டங்கள், தீராத பிரச்சனைகள் அனைத்தும் விரைவில் நீங்கிவிடும். ஹனுமன் பிரம்மச்சாரியாக இருந்தாலும் பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து உதவி செய்யக்கூடியவர். எனவே இவரை நாம் மனமுருகி வேண்டிக் கொண்டாலே போதும், நம் வாழ்வில் உள்ள தீராத பிரச்சனைகள், மீளவே முடியாத பிரச்சனைகள் அனைத்துமே விரைவில் நீங்கிவிடும்.
மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.